சரிம்மா, நான் சொல்கிறேம்மா, பார்த்து சொல்கிறேன்.
நீ அமைதியா இரு. குழந்தை குழந்தை உசுறு பையன். நீங்களே சொல்லுங்க, சீலிங் உடஞ்சி எப்படி விழும் கீழே? ஒரு குழந்தை வயசு மேல போட்டு வைக்கிறனாக்கா அதுக்கு எவ்வளவு மேல பாதுகாப்பு பண்ணி வைக்கணும். ஏன் மேல விழுந்த மாதிரி எல்லா குழந்தைங்க மேல விழுந்தாக்கா புள்ள விழுந்தா எல்லாருக்கும் ஆபத்துன்னா எல்லாருக்கும் நீ உத்தரவு என்ன பண்ணுவீங்க?
தமிழகத்தில் உள்ள அரசு ஹாஸ்பிட்டல் கட்டிடங்கள் பராமரிப்பின்றி பழுதாகி வருகிறது. ஆபத்தான கட்டிடங்களில் நோயாளிகள் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு சிகிச்சை பெறும் அவலம் தொடர்கிறது. பழுதான கட்டிடங்களின் மேற்கூரை சிமெண்ட் பூச்சு அவ்வப்போது சிகிச்சை பெறும் குழந்தைகள் மற்றும் நோயாளிகள் தலையில் பொத் பொத்தென விழுவது தொடர்கிறது. நல்வாய்ப்பாக உயிர் சேதம் ஏற்படாததால் சுகாதாரத்துறை அசால்ட்டாக இருப்பதாக நோயாளிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் குற்றம் சுமத்தினர். Tirupattur மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு தினந்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக வருகின்றனர். இங்குள்ள குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு வார்டு பராமரிப்பின்றி பழுதாகியுள்ளது. இன்று அதிகாலை அந்த வார்டு கட்டிடத்தின் மேற்கூரை சிமெண்ட் பூச்சு பெயர்ந்து விழுந்தது. தரையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த குழந்தையின் பெண் உறவினருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அதே மருத்துவமனையில் அந்த பெண்ணுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு இரண்டு தையல் போடப்பட்டது. Tirupattur அரசு தலைமை மருத்துவமனை உட்பட பல்வேறு மருத்துவமனைகளில் கட்டிடங்கள் பராமரிக்கப்படாமல் இருப்பதால் பழுதாகி வருகிறது. நோயாளிகள் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு சிகிச்சை பெறும் அவலம் தொடர்கிறது. அரசு கட்டிடங்களை பராமரிக்கவும் விபத்து ஏற்படாமல் தடுக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நோயாளிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
சரிம்மா, நான் சொல்கிறேம்மா, பார்த்து சொல்கிறேன்.
நீ அமைதியா இரு. குழந்தை குழந்தை உசுறு பையன் கொடுத்துப்பாங்க குழந்தை. ஏன் ஏன் பழைய பில்டிங்ல கை குழந்தையில போட்டு வச்சுருக்கிறீங்க?
இப்போ பழைய பில்டிங் அப்படின்னெல்லாம் எப்படி நீங்கள் சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
அது எப்படி சரி, அது எப்படி மேடம் உங்களுக்கு கீழே? நீங்களே சொல்லுங்க, சீலிங் உடஞ்சி எப்படி விழும் கீழே? ஒரு குழந்தை வயசு மேல போட்டு வைக்கிறனாக்கா அதுக்கு எவ்வளவு மேல பாதுகாப்பு பண்ணி வைக்கிறோம்.
பெரியவங்க மேலே வந்து குழந்தைங்க மேலே விழுந்தா என்ன இருக்கும் மேடம்? நீங்களே கூட சொல்லுங்க.
கை குழந்தை ஆனா போய் பாருங்க, அவன் பெட்ல எல்லாம் கை குழந்தை
நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுதுங்க.
ம்,
நான் இவ்வளவு கீழே நான் கை குழந்தை போட்டுக்கிறாங்க சார் வந்து வச்சுருக்கிறாங்க.
எதிர்பாராத விதமாக ஒன்று நடக்கிறதுக்கு நாங்கள்
உங்களும் என்ன கதி ஆகுவாங்க? பழைய பில்டிங்ல குழந்தைங்க ஏன் விடுறீங்க? ஏன் பழைய பில்டிங்ல விடுறீங்க பழைய கை குழந்தைங்களை? நீங்களே சொல்லுங்க, பழைய பில்டிங்ல உள்ள கை குழந்தைங்களை எவ்வளவு பேசிட்டு இருக்குது போய் பாருங்க.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
செக் பண்ணக்கூடாதா? டெய்லி செக் பண்ணுங்க வந்துங்க. இந்த குழந்தைக்கு நம்மளும் புள்ள பெத்துருங்க, நம்மளும் வயிற்றுல புள்ள பெத்து வச்சுருங்க, எல்லாமே நம்மளும் பாக்குறோங்க.
நாங்கள் சொ நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் பேஷண்ட்டு, எந்த பில்டிங்லேயும் எந்த பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாது, ஓகேங்களா? எந்த பில்டிங் என்ன எங்களுக்கு நீங்கள் தானே மெயின்டெனன்ஸ் சொல்லணும், இங்கே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தானே மெயின்டெனன்ஸ் சொல்லணும், இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். எங்களுக்கு
நானே
சார், நீங்கள் முதல்ல அதை கட் பண்ணுங்கள்
தெரியுமா?
பெட்ல சேரும் போதே நினைச்சேன், இது வந்து பழைய பில்டிங்ல நான் நினைச்சேன்.
சார், கட் பண்ணுங்கள்.
உண்மையிலே பொது இடத்துல சொல்றேன், குழந்தைங்க பழைய பில்டிங் போட்டு வச்சுறாங்க. நான் மேல எல்லாம் பாப்பு பார்த்தேன். இது என்ன நான் கடவுளை நினைச்சுன்னு படுத்தேன். இதுக்கெல்லாம் கடவுள் தான் தோணுங்க. ஏன் மேல விழுந்த மாதிரி எல்லா குழந்தைங்க மேல விழுந்தாக்கா புள்ள விழுந்தா எல்லாருக்கும் ஆபத்துன்னா எல்லாருக்கும் நீ உத்தரவு என்ன பண்ணுவீங்க?